ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாச்சியார் திருமொழி பிறந்தது எப்படி தெரியுமா? இது ஆண்டாள் நாச்சியாரின் இரண்டாவது பிரபந்தம். ஆண்டாள் கண்ணன் மேல் தான் கொண்ட ஆழ்ந்த பக்தியையும் அன்பையும் இந்த பாசுரங்களில் கூறுகிறாள். அவள் தன்னை ஒரு எளிமையான பெண்ணாக பாவித்து தான் கண்ணனையே மணப்பேன் என்று உறுதியாக கூறுகிறாள். அப்படி கூறியவள் தன்னை அவனுக்கு வாழ்க்கைப்படுத்த வேண்டும், அதாவது அவனுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று இதர தேவதைகளிடத்தில் பிரார்த்திக்கிறாள். மேலும் வாரணமாயிரம் என்ற பதிகத்தில் அவன் தன்னை மணப்பதற்காக யானை மேல் வருகிறான் என்பதை வாரணமாயிரம் சூழ சூழவளஞ்செய்து என்று தொடங்கி தன்னை அவனுடன் மணம் முடித்ததோடு இந்த பிரபந்தத்தை கற்றவர்கள் வாயும் நன் மக்களை பெற்று மகிழ்வரே என்று பலஸ்ருதியும் கொடுக்கிறாள். ஒவ்வொரு பாசுரமும் ஆண்டாள் கண்ணன் மேல் தான் கொண்ட தீராத காதலையே வெளிப்படுத்துகிறது. கண்ணன் தன்னிடம் வர வேண்டும் என்று பிரார்த்தித்து மேகங்களையும் பறவைகளையும் கூட அவனிடத்தில் தூது அனுப்பினாள். 14 பதிகத்தோடு 143 பாசுரங்களை கொண்ட இந்த நாச்சியார் திருமொழி ஆண்டாள் கண்ணனுடன் சேர்ந்ததை காட்டுகிறது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.